இந்த வீடு பார்த்தீங்கன்னா விலைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். விலை ரொம்ப கம்மி தான், 14 லட்சம். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வருது. மதுரை ஆனையூருக்கு பக்கத்தில் வரும், கூடல் நகர் ஏரியா. வெறும் 14 லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியான விலை. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 200 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 2%. யாருக்கு வீடு பார்க்கணும்னு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.